Hi, welcome to Yatra Soul Guide. So இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Because இந்த வீடியோ என்னத்தை குறிக்குதுன்னா, உங்கள் பர்சன் உங்களை 24 மணி நேரத்துக்குள்ளே கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இது எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், எனி திங். பட் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க, text பண்ண போகிறாங்க, மெசேஜ் பண்ண போகிறாங்க, கால் பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு கான்டாக்ட் இன்டைரக்டாக கூட வரலாம், இல்லை உங்களை ஏதாவது ஒரு வேற ஒரு சேனல்லேருந்து வேற ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக கான்டாக்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சேனல், பட் உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, பட் அவங்க உங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த தடவை தெளிவாக இருக்காங்களா, தெளிவாக உங்களை நோக்கி ஒரு முடிவெடுக்க போகிறாங்களா இல்லையான்னு நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்களா, அவங்க எனர்ஜி எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. அண்ட் அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, அவங்க எனர்ஜி எப்படி இருக்குது. First card, the Hermit. Okay, second card, the King of Cups. Third card, Six of Pentacles. Death card. Okay, wonderful. So the Page of Sword. Okay, என்ன கேட்டிங்கன்னா இந்த உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு செப்பரேஷன் இல்லாட்டி அந்த ஒரு பிரிவு இவங்களுக்கு ரொம்ப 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 சிந்தனை கொடுத்துருக்கு, ரொம்ப ஆழமான ஒரு யோசனை கொடுத்துருக்கு. நிறைய விஷயத்தை யோசித்து பார்த்துருக்காங்க, நிறையா விதமான ரீசர்ச் ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள நிறையா கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு செப்பரேஷன் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கொடுத்துருக்குன்னா, நிறையா விஷயத்தை யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்த மாதிரி. இது முன்னுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு முடிவு எடுக்கலை அப்படின் போது இப்போது அவங்க ஒரு புது விதமான ஒரு பர்சனாக உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கு தான் இந்த செப்பரேஷனை வந்துட்டு ஒரு வழி கொடுத்துருக்கு. இந்த ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு பியூட்டிஃபுல். Because உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கேப் கொடுத்ததே அவங்க அந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக யோசிக்கணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க எப்படி இருக்கணும், உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் அவங்க ஒரு தெளிவுக்கு வந்திருக்காங்க, ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இந்த செப்பரேஷனில் நிறைய விஷயம் அவங்க யோசிச்சிருந்துருக்காங்க, உங்ககிட்ட பேசல, உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியல அப்படின் போது நிறைய விஷயம் அடுக்கி வச்சுருக்காங்க, உங்ககிட்ட வந்துட்டு சொல்லலை, சொன்னதில்லை. பட் உங்கள் மேலே கேரிங்கே இல்லை, என்னடா நான் எவ்வளோ விஷயம் சொல்கிறேன் ஆனால் இவங்க கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்றாங்களா அப்படின்லாம் இல்லை, அவங்க மனசுக்குள்ளே நிறையா இருக்குது, அது எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த தடவை இவங்க வரும்போது நீங்கள் என்ன அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கலாம்னா ஒரு அமைதி எதிர்பார்க்கலாம், ஒரு காமான ஒரு பர்சன், ஒரு ஸ்டெடி, ஒரு மெச்சூரிட்டி இருக்குது அவங்கக்கிட்ட. ஏன்னா நிறையா விஷயம் கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து வரும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு விதமான புரிதல், ஒரு விதமான உணர்வு, அது அவ்வளோ மெச்சூரான ஒரு பர்சனாக வராங்க. ஏன் அப்படின்னா the Hermit and the King of Cups. Okay, so நம்ம கேள்விக்கு வரோம். தெளிவாக இருக்காங்களா? தெளிவாக இருக்காங்க. இந்த தடவை ஈக்குவல் எஃபர்ட் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இல்லை இது முன்னுக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கீங்க அப்படின் போது அதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அவங்க சைட்லேருந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டிக்கு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நான் இந்த பழைய ஒரு பர்சன் மாதிரி இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நிறைய விஷயம் நான் வந்து மாறி தான் ஆகணும். மாறலைன்னா கஷ்டம். ஏன்னா இது முன்னுக்கு இருந்த மாதிரி இதுக்கு அங்கிட்டு இந்த ரிலேஷன்ஷிப் இருக்க போகிறதில்ல அப்படின் போது அந்த ஒரு கிளாரிட்டிக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போது இந்த தருணத்தில் உங்களை வந்து ஸ்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா பேருக்கு வந்து இங்கே என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையும்னா, இந்த 24 ஹவர்ஸில் வந்துட்டு unblock பண்ணுறது, நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா சடனாக வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன கான்டாக்ட்ஸ், சின்ன சின்ன மெசேஜ்லாம் ஸ்டார்ட் ஆகிரும். அப்படி இல்லாட்டி இவங்க உங்களை ஸ்டாக் பண்ணுறாங்களா இல்லைன்ட்டு சடனாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இப்போ அவங்க சைலண்ட்டாக இருக்காங்கன்னா எதுவுமே நினைக்காமல நிறைய விஷயம் மனசுக்குள்ளே போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. இது கரெக்டான அந்த ஒரு டைம்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Because the High Priestess and King of Cups நிறைய விஷயம் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்காங்க. இந்த பர்சன் இந்த எனர்ஜியில் இருக்கும்போது நிறைய கேரிங், நிறைய லவ், நிறையா ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாசிட்டிவான ஒரு லவ் இருக்குது உங்கள் மேலே. ஓகேவா? ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? சப்போஸ் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ண வராங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த பர்சன் கிட்ட வந்துட்டு ஒரு தெளிவு இருக்குது, ஒரு கேரிங் இருக்குது. பட் அதே சமயத்திலும் அவங்க மனசில் நிறைய விஷயம் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் கரெக்டாக. அப்படின் போது நீங்கள் எந்த எனர்ஜியில் இருக்கணும், இல்லை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, wonderful Queen of Wands. Okay, the Moon, the Fool. Okay, the Moon first card வந்துட்டு Queen of Wands, the Moon, the Fool. Okay, okay, Three of Wands. இன்னொரு கார்டு எடுப்போம். Okay, Five of Cups. So உங்ககிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் இன்னும் அந்த பழசே நினச்சிட்டு இருக்கீங்க. என்ன நடந்துச்சு, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிச்சி வச்சுட்டு இன்னும் அதை விட்டு வெளியே வரல. ஸோ அதை மொதல் விடுங்க. உங்கள் கைடு அதுதான் சொல்கிறாங்க, அதை மொதல் விடுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். இந்த தடவை அவங்க வரும்போது உங்களுடைய ஸ்டாண்ட் நீங்கள் நிற்கணும். நான் வந்து இப்படி தான், நான் இதுதான் பண்ண போகிறேன், என் மனசில் இதான் தோணுது அப்படின்ட்டு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேர் இதில் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒர்க் போயிட்டுருக்கீங்க, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை விடாதீங்க. ஸோ இவங்க உங்கள் லைஃப்பில் வரும்போது நீங்கள் என்ன ஆகுறீங்கன்னா டிஸ்ட்ராக்டடாக ஆகுறீங்க. ஓ, அவர் வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், இதை நான் தூக்கி போட போகிறேன், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ the Moon ரொம்ப இல்யூஷன். ஸோ மேபி ஒரு விஷயம் இல்லை ஆனால் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு விஷயம் இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் உங்கள் ஓவர் திங்கிங் நிறையாவே அதிகமாக இருக்குது. ஸோ ஓவர் திங்கிங் மொதல் ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த ரிலேஷன்ஷிப்பில் அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விடும். ஸோ அதுக்கங்கிட்டு வர கார்டு தான் beautiful, the fool card. So இதில் என்ன சொல்லுதுன்னா, தயவு செஞ்சு பாஸ்ட்டை வந்து பின்னாடி விட்டுருங்க, இதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள். ஸோ இது ரெண்டுமே என்னத்தை குறிக்குதுன்னா, பாஸ்ட்டை நினச்சி கவலைப்படுறீங்க, பாஸ்ட்டில் இவங்க இது பண்ணலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்க. ஒரு சில விஷயம் நம்ம மாற்ற முடியாது, நடக்க வேண்டியது நடந்துருச்சு அப்படின் போது ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் ஒரு டிசிஷன் பண்ணணும். பியூட்டிஃபுல் பாட்டம் ஆஃப் the டெக்கில் the lovers card, bottom of the டெக்கில் the lovers card வந்திருக்கு. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் புது லவ் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஒரு லவ் கனெக்ஷன் இந்த தடவை ஒரு அலைன்மெண்ட்க்கு கொண்டு வர போகுது அப்படின்னு மாதிரி தெரியுது. ஸோ நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இந்த தடவை வந்துட்டு இந்த பர்சன் வருவாங்களா, காண்டாக்ட் பண்ணுவாங்களா, unblock பண்ணுவாங்களா அப்படின்ட்டு நிறையா பேருக்கு அந்த டவுட் இருக்குது. நான் பார்த்துருக்கேன் கமெண்ட் பாக்ஸில். ஸோ டவுட் பண்ண வேண்டாம். உங்கள் மைண்ட் செட்டை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஒரு ஜேர்னியில் இருக்கீங்க, லைக் ஜாப், பேஷன், கரியர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின் போது அந்த பாதையில் வந்து நீங்கள் ட்ராக்ல இருக்கணும். நீங்கள் ட்ராக் விட்டு நகர்ந்து போயிடக்கூடாது. அப்படின் போது இந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டான டைமில் உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆக போகுது. ஸோ விதின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கால், மெசேஜ் இல்லை ஏதாவது ஒரு இன்டைரக்டாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், unblock பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. And all the best. Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.